உங்கள் நட்சத்திரத்திற்க்கான அதிர்ஷ்ட மரம் என்னன்னு தெரியுமா? அஸ்வினி எட்டி மரம், பரணி நெல்லி மரம், கார்த்திகை அத்தி மரம், ரோகிணி நாவல் மரம், மிருகசீரிஷம் கருங்காலி மரம், திருவாதிரை செங்கருங்காலி மரம், புனர்பூசம் மூங்கில் மரம், பூசம் அரச மரம், ஆயில்யம் புன்னை மரம், மகம் ஆலமரம், பூரம் பலாமரம், உத்திரம் அவுரி மரம், அஸ்தம் வேலமரம், சித்திரை வில்வ மரம், சுவாதி மருத மரம், விசாகம் விழா மரம், அனுஷம் மகிழ மரம், கேட்டை பராய் மரம், மூலம் மாமரம், பூராடம் வஞ்சி மரம், உத்திரட்டாதம் பலாமரம், திருவோணம் எருக்க மரம், அவிட்டம் வன்னி மரம், சதயம் கடம்பு மரம், பூரட்டாதி தேமா மரம், உத்திரட்டாதி வேப்ப மரம், ரேவதி இலுப்பை மரம்.